அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அன் நாஸிஆத் தொடர். இப்போது இந்த சூரா தரும் சத்தியங்களை நோக்குதல் பொருத்தமானது. ஆழ்ந்து பறித்து பிடுங்குபவை மீது சத்தியமாக, இலவாக அவிழ்த்து விடுபவை மீது சத்தியமாக, விரைந்தோடி முந்திக்கொண்டு சென்று காரியங்களை நிர்வகிப்பவை மீது சத்தியமாக. இவ்வசனங்களில் அவதானிக்கத்தக்க விடயம் என்னவெனில், இங்கு பொருட்களின் பண்புகள் குறிக்கப்பட்டுள்ளனவே தவிர அப்பொருட்கள் யாவை என குறிப்பாக தரப்படவில்லை. அத்தோடு இச்சொற்கள் பெண்பால் பன்மை வடிவை கொண்டுள்ளன. அந்நிலையில் அது அரபு மொழி மரபை பொறுத்தவரையில் உயர்திணை அஃறிணை இரண்டையும் குறிக்க முடியும். அடுத்த அம்சம் என்னவெனில், இவ்வசனங்களின் சொற்களில் சில பல கருத்துக்களுக்கு இடம்பாடாகவும் உள்ளன. இந்நிலையில் இவ்வசனங்கள் குறிக்கும் பண்புக்குரியோரை வரையறுப்பதில் பெருமளவு கருத்து வேறுபாடுகள் தோன்றுவது இயல்பானது. இந்த வகையில் இவ்வசனங்கள் குறிக்கும் கருத்துக்கள் பற்றி அல் குர்ஆன் விரிவுரை அறிஞர்களுக்கு மத்தியில் பல கருத்துக்கள் இருப்பதனை அவதானிக்க முடிகிறது. கலாநிதி ஆயிஷா அப்துல் ரஹ்மான் இது பற்றி தமது தப்சீரில் தப்சீர் அல் தபரி, தப்சீர் அல் ராஜி, அபு ஹையானின் தப்சீர் அல் ஃபஹ்ருல் முஹீத் என்பவற்றிலிருந்து சுருக்கி 8 கருத்துக்களை தந்துள்ளார். அவற்றில் பல தப்சீர்களும் விளக்கும் பிரபல்யமான கருத்துக்கள் மூன்றாகும். அவை கீழ்வருமாறு: 1. சத்தியங்கள் மலக்குகளது செயற்பாடுகளை குறிக்கின்றன. 2. சத்தியங்கள் கோள்கள் நட்சத்திரங்களின் ஓட்டத்தையும் இயக்கங்களையும் குறிக்கின்றன. 3. குதிரைகளின் ஓட்டம் செயற்பாடுகளை குறிக்கின்றன. சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் இங்கு வரும் அல் குர்ஆனின் வசனங்கள் இந்த எல்லா கருத்துக்களையும் குறிக்கும் வகையில் அமைந்துள்ளமையால் இவ்வனைத்து கருத்துக்களையும் அவை குறிக்கின்றன என்று கொள்வதே பொருத்தமானது என கருதுகின்றனர். இமாம் ஜலாலுத்தீன் காசிமி மேலே குறிப்பிடப்பட்ட 3 கருத்துக்களுக்கு ஏற்பவும் இவ்வசனங்களை விளக்கிவிட்டு இவை அனைத்தும் இவ்வசனங்களால் நாடப்படும் கருத்துக்களாகும் எனச் சொல்கிறார். அது இமாம் தபரியின் கருத்துமாகும் என மேலும் விளக்குகிறார். அல் குர்ஆன் பொதுமைப்பட்ட வகையில் இவ்வசனத்தை பிரயோகித்திருக்கும் போது அதனை குறிப்பாக்கி இப்பொருளைத்தான் அது குறிக்கிறது என வரையறுப்பது பொருத்தமற்றது என அவர் மேலும் விவரிக்கிறார். இப்போது இம்மூன்று கருத்துக்களுக்கேற்பவும் வசனங்களை எவ்வாறு விளக்கலாம் என நோக்குவோம். மலக்குகள். இவ்வசனங்கள் குறிக்கும் சத்தியங்கள் மலக்குகளை குறிக்கின்றன என்பது இப்னு மசூத், அலி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, மஸ்ரூக், சைத் இப்னு ஜுபைர் ரஹ்மஹுல்லா போன்றோரது அபிப்பிராயமாகும். இவ்வபிப்பிராயத்தின்படி மொழிபெயர்ப்பு கீழ்வருமாறு அமையும். உயிர்களை வன்மையுடன் பறித்து பிடுங்கும் மலக்குகள் மீது சத்தியமாக, உயிர்களை மிக மிருதுவாக கைப்பற்றும் மலக்குகள் மீது சத்தியமாக. உயிர்களை கைப்பற்றும் மலக்குகள் மீது இங்கு விசேடமாக சத்தியம் செய்யப்படுகிறது. நிராகரிப்பாளர்கள் பாவிகள் என்போரது உயிர்கள் மிக கடுமையாக கைப்பற்றப்படும் எனவும், நல்லோர்களான நம்பிக்கையாளர்களது உயிர்கள் மிக மிருதுவாக கைப்பற்றப்படும் எனவும் இவ்வசனங்கள் விவரிக்கின்றன.
அடுத்து வரும் மூன்று வசனங்களும் தனித்தனியாக ஒவ்வொன்றும் சத்தியங்களை காட்டும் வசனங்களாக வன்றி ஒரே சத்தியத்தில் பல கட்டங்களை காட்டும் தொடர்புபட்ட வசனங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் அவற்றின் மொழிபெயர்ப்பு கீழ்வருமாறு அமையும். மிக விரைந்தோடி முந்திக்கொண்டு சென்று காரியங்களை நிர்வகிக்கும் மலக்குகள் மீது சத்தியமாக. இவை கீழ்வரும் மூன்று கருத்துக்களை விளக்குகின்றன. ஒன்று, மலக்குகள் மிக வேகமாக பிரபஞ்சத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்கிறார்கள். இரண்டு, அவர்கள் மிகுந்த முனைப்புடனும் ஈடுபாட்டுடனும் காரியமாற்றுகிறார்கள். முந்திக்கொண்டு சென்று என்ற பிரயோகம் காட்டும் கருத்து இதுவே. மூன்று, இவ்வாறு மலக்குகள் பிரபஞ்ச நிகழ்வுகளை நிர்வகிக்கிறார்கள். சூராவின் அடுத்து வரும் பகுதி மறுமை நாளை விளக்குகிறது என்பதால் அதன் ஆரம்ப நிலையான மரணிக்கச் செய்தல் என்ற நிகழ்வு தரப்படுகிறது என இவ்வசனத்திற்கு இமாம் இப்னு ஆஷூர் விளக்கம் கொடுக்கிறார். மரணம் என்ற அதிபயங்கர உண்மைகளை பற்றி இவ்வசனம் பேசுகிறது. பௌதீக உலகுக்கு அப்பால் இன்னொரு உண்மை இருக்கிறது என்பதனை அப்போதுதான் மனிதன் மிகச் சரியாக புரிந்து கொள்வான். அந்த வகையில் மரணத்தோடு ஒவ்வொரு மனிதனதும் அடுத்த உலக வாழ்வு ஆரம்பமாகிறது. உலகை நிர்வகித்து இயக்கும் வேலைகளில் மலக்குகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள் என்பது தெளிவு. அத்தகைய பணியின் ஓர் அம்சமாகவே இறை கட்டளைக்கு ஏற்ப உலகை அழித்து வேறொரு உலகை ஆக்கும் வேலையிலும் அவர்கள் ஈடுபடுவார்கள். உயிரை கைப்பற்றும் பொறுப்பு அவர்களிடம் விடப்பட்டது. அதே வேளையில் அதனை மீளளிக்கும் பொறுப்பையும் அவர்கள் ஏற்பர். மறுமையை விளக்க வரும் வசனங்களுக்கு முன்னால் மலக்குகள் மீது சத்தியம் செய்ததன் பின்னணி இதுவே என மௌலானா அபுல் அலா அல் மௌதூதி விளக்குகிறார். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.